يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஒரு உயர்ந்த குணம் என்னவென்றால், அவனை நாம் முழுமையாக நூறு சதவீதம் அவன்தான் நம்முடைய ரப்பாக, நம்முடைய இலாஹ், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான், மஅபூதாக இருக்கிறான் என்று நாம் மனதளவில் ஏற்றுக்கொள்வோமையானால் அதையே காரணமாக வைத்து அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். அன்பர்களே, அல்லாஹு அக்பர். அன்பர்களே, இந்த ஹதீஸை பாருங்களேன். சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அதிகாலையிலே ஆகிற போது, சுபுஹுடைய நேரத்திலே ஆகிற போது கால சொல்லுவானையானால், எப்படி? அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஸ்பஹ்து, நான் காலையில் ஆகிவிட்டேன், இப்போது நான் உஷ்ஹிதுக ரப்பே, உன்னை நான் சாட்சியாக ஆக்குகிறேன். இப்போது புதிய அதிகாலை பொழுதிலே நான் பிறந்திருக்கிறேன், புதிய ஒரு நாள் பிறந்திருக்கிறது. இந்த அதிகாலையிலே நான் உஷ்ஹிதுக, உன்னையே நான் சாட்சியாக ஆக்குகிறேன். வ உஷ்ஹிது ஹமலத்த அர்ஷிக்க, ரப்பே உன்னுடைய அர்ஷை சுமக்கிறார்களே அவர்களையும் நான் சாட்சியாக ஆக்குகிறேன். மலாயிக்கத்தக்க, இன்னும் உன்னுடைய எல்லா மலக்குமார்களையும் நான் சாட்சியாக ஆக்குகிறேன். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, மலக்குமார்களுடைய எண்ணிக்கை நாம் அறிந்த ஒன்றுதான். ஒவ்வொரு நாளும் காபாவுக்கு நேர் கோட்டிலே ஏழாவது வானத்திலே இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு உள்ளால் ஒவ்வொரு நாளும் எழுபதினாயிரம் மலக்குமார்கள் உள்ளே நுழைகிறார்கள். நுழைந்த அந்த மலக்குமார்கள் அடுத்த நாள் நுழைய முடியாது, அதற்கடுத்த நாள் புதிய எழுபதினாயிரம் மலக்குமார்கள். இப்படியேதான் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக எழுபதினாயிரம் மலக்குமார்கள் அந்த பள்ளிவாசலுக்குள்ளே செல்கிறார்கள் என்பது நமக்கு செய்தி அன்பர்களே. அப்படி என்றால் மலக்குமார்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு நாமே முடிவு செய்து கொள்ளலாம். இப்ப இந்த ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை எழுந்த உடனே அவனுடைய ருபூபியத்தை, அவன்தான் நம்முடைய ரப்பு, அவன்தான் நம்முடைய இலா, நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அவன் மட்டும்தான், பி தாத்திஹி பி ஐனிஹி, அவனே தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான் என்கிற அந்த விஷயத்தை உள்ளத்திலே உள்வாங்கி நாம் சாட்சி சொன்னால் அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவானா. பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹத்து, நான் காலையில் ஆகிவிட்டேன். உஷ்ஹிதுக்க, இப்போது நான் உன்னையே நான் சாட்சியாக ஆக்குகிறேன். உஷ்ஹிது ஹமலத்த அரிசிக்க, உன்னுடைய அரிசை சுமக்கக்கூடியவர்களை நான் சாட்சியாக ஆக்குகிறேன். ஒமலாயிக்கத்தக்க, உன்னுடைய எல்லா மலக்குமார்களையும் நான் சாட்சியாக ஆக்குகிறேன். வ ஜமீஅ ஹல்கிக்க, ரப்பே உன்னுடைய படைப்புகள் என்று எவ்வளவு இருக்கிறதோ, அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வுடைய படைப்பை என்ன முடியுமா? எல்லா படைப்புகளையும் நான் சாட்சியாக ஆக்குகிறேன். எதுக்கு தெரியுமா? அன்னக்க அந்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த, ரப்பே நீதான் அல்லாஹ், உன்னை தவிர எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் வேறு யாரும் இல்லை ரப்பே. வஹதக்க, நீ தனித்தவன், லா ஷரீக லக, உனக்கு ஈடு இணை இல்லை ரப்பே. அப்படின்னா என்ன? வஹதக்க லா ஷரீக லக்கண்டா என்ன அர்த்தம்? அல்லாஹு அக்பர். அன்பர்களே, சூஃபியாக்கள் இறைஞானிகள் விளக்கம் தருவார்கள், நீ எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்தில் நீ தனித்தவனாக இருக்கிறாய். எங்க தேவையை பூர்த்தி செய்வதற்கு நீ யாரையும் கூட்டாக்கி கொள்ளவில்லை, யாருடைய தயவும் உனக்கு தேவையில்லை. அன்பர்களே, முதலமைச்சர் இருப்பாரு, அவருக்கு கீழ் பல துறைகள் இருக்கும். உதாரணமாக விளையாட்டுத்துறை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். சட்டமன்றத்திலே விளையாட்டுத்துறை குறித்து யாராவது சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினால் அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்ல மாட்டார், விளையாட்டுத்துறை அமைச்சர் பதில் சொல்லுவார். ஆக முதலமைச்சர் அந்த மாநிலத்தை ஆட்சி நடத்துவதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சரின் பக்கம் தேவையாகிறார். நம்ம அல்லாஹ் அப்படிப்பட்டவன் அல்ல. அரே, நம்ம தேவையை பூர்த்தி செய்ய அல்லாஹ் மலக்குமார்களின் பக்கம் தேவையாகிறான்? இல்லவே இல்லை. மனிதர்களின் பக்கம் தேவையாகிறான்? இல்லவே இல்லை. அவனே தான் பூர்த்தி செய்கிறான். அந்த பாடம் நமக்கு விளங்கல, அதனால நம்ம விளங்காம இருக்கோம் அன்பர்களே. அன்பர்களே, அதான் இதற்கு பொருள். அன்னக்க அந்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் வேறு யாரும் இல்லை. வஹதக்க, நீ தனித்தவன், லா ஷரீக லக, உனக்கு எந்த கூட்டும் இணையும் கிடையாது ரப்பே. வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய அபுத் அடிமையாகவும் உன்னுடைய தூதராகவும் இருக்கிறார்கள் என்று ஒரு மனிதன் காலையிலே சொல்லுவானையானால், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹத்து உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது ஹமலத அர்ஷிக வ மலாயிகத்தக வ ஜமீஅ ஹல்கிக அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த வஹதக லா ஷரீக லக வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக என்று சொன்னால், பெருமானார் சொன்னாங்க, இதை ஒரு மனுஷன் காலையில சொல்லுவானையானால் அன்று பகலெல்லாம் அவனிலே நிகழக்கூடிய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அல்லாஹு அக்பர். அடுத்து பெருமானார் சொன்னார்கள், மாலையிலே இதே கலிமாவை இதே ஷஹாதத்தை அவன் சொல்லுவானையானால் இரவெல்லாம் அவனிலே நிகழக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் இப்படியே நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் நம்முடைய பகல் பாவமும் மன்னிக்கப்படும், இரவு பாவமும் மன்னிக்கப்படும். அன்று நம்மிலே நிகழ்ந்த பாவங்கள் அன்றே சுத்தம் செய்யப்படும். ஒரு நாள் வரும், அந்த நாளை நம்முடைய மரண நாளாக இருக்கும். அந்த நாளிலும் இதை நாம் ஓதியிருப்போம். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையிலே அல்லாஹுவை சந்திப்போம். எனவே இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஓதுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதன் காரணமாக எல்லா நாட்களினுடைய எல்லா பாவங்களையும் எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது.